அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போ இந்த வீடியோ பதிவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, மேல்மருவத்தூர் அம்மன் கோவில் கருவறையில் நிகழ்ந்த ஒரு அற்புதமான நிகழ்வை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் உற்று நோக்கினா அந்த அம்மன் சிரிக்கக்கூடிய நிகழ்வு தெரியுங்க. கண் சிமிட்டும் நேரத்தில் நடந்த இந்த நிகழ்வானது சோசியல் மீடியாக்களில் பலராலும் பகிரப்பட்டு வருதுங்க. வீடியோ பதிவில் தொடர்ந்து நாம் மேல்மருவத்தூர் அம்மன் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆதிபராசக்தி அம்மனை ரொம்ப பிடிக்கும்னா ஓம் சக்தியே போற்றி போற்றி என்று கமெண்ட்ல 3 முறை கமெண்ட் பண்ணுங்க. தமிழகத்தில் நூற்றுக்கணக்கான அம்மன் கோவில்கள் இருந்தாலும் ஆதிபராசக்தி என்றதுமே அனைவருக்கும் நினைவிற்கு வரும் இடம் மேல்மருவத்தூர் தாங்க. அதே போல சென்னை சுற்றி முக்கிய கோவில்கள் என்றதும் நினைவிற்கு வருவதும் மேல்மருவத்தூர் தாங்க. தமிழகம் மட்டுமின்றி உலகின் பல நாடுகளில் இருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்திற்கு வந்து வழிபட்ட வண்ணம் இருக்கிறாங்க. தன்னை வணங்கும் பக்தர்களின் வாழ்வில் ஆதிபராசக்தி பல அற்புதங்களை நிகழ்த்துவதாகவும் சொல்லப்படுதுங்க. ஆதிபராசக்தி கோவிலில் சாமானிய மனிதர்கள் அதிக அளவில் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். இங்கு யார் வேண்டுமானாலும் அம்மனுக்கு பூஜை அபிஷேகங்கள் உள்ளிட்டவைகள் செய்து வழிபடலாம் என்பதாலும் சபரிமலையை போன்று இந்த கோவிலையும் மாலை அணிந்து இருமுடி கட்டி வந்து வழிபடுவது முக்கிய வழிபாட்டு முறையாக இருக்குதுங்க. தமிழகத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களில் ஒன்று ஆதிபராசக்தி சித்தர் பீடம். செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் இக்கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. தமிழகத்தில் அதிகமான பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் கோவிலாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் உருவான வரலாறு மிகவும் அதிசயமான நிகழ்வுங்க. தற்போது ஆதிபராசக்தி கோவில் அமைந்துள்ள இடத்துல 1960களில் ஒரே ஒரு வேப்ப மரம் மட்டுமே இருந்ததுங்க. இந்த மரம் மற்ற சாதாரண வேப்ப மரங்களைப் போல் கசப்புத்தன்மை கொண்டதாக இல்லாமல் இதன் காய்கள் இனிப்பு சுவையுடன் இருந்திருக்குதுங்க. இதிலிருந்து வடியும் பால் போல் போன்ற பொருளும் இனிப்பு சுவை உடையதாக இருந்ததுங்க. இதனால் இப்பகுதி மக்களும் இதனை கடந்து செல்பவர்களும் ஆச்சரியத்துடன் இதனை சாப்பிட்டு வந்தாங்க. ஆனால் அதைவிட ஆச்சரியமாக நடந்த விஷயம் என்னவென்றால், இந்த மரத்தின் பால் கனிகளை சாப்பிடுபவர்களுக்கு இருந்த நோய்கள் அனைத்தும் குணமானது தாங்க. இதனால் இந்த அதிசய வேப்ப மரம் பற்றி தகவல் மற்ற இடங்களுக்கும் பரவியதுங்க.
1966ஆம் ஆண்டு தமிழகத்தில் வீசிய புயலால் இந்த வேப்ப மரம் அடியோடு சாய்ந்ததுங்க. அந்த மரத்தின் வேர்பகுதியில் இருந்து சுயம்புவாக கல் ஒன்று வெளிப்பட்டது. இந்த சுயம்புவிற்கு மேல் சிறிய குடில் அமைத்து இப்பகுதி மக்கள் பூஜை செய்து வழிபட்டு வந்தாங்க. இதற்கு சித்தர் பீடம் என்றும் பெயரிடப்பட்டு வந்ததுங்க. பல ஆண்டுகளாக சுயம்பு உருவம் மட்டுமே இங்கு வழிபடப்பட்டு வந்ததுங்க. 1977ஆம் ஆண்டு நவம்பர் 25ஆம் தேதி தான் இந்த சுயம்புவிற்கு அருகில் 3 அடி உயர பீடத்தின் மீது அன்னை ஆதிபராசக்தியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டதுங்க. 1000 இதழ் கொண்ட தாமரை மீது வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்டு அமர்ந்த நிலையில் வலது திருக்கரத்தில் தாமரை மட்டும் இடது திருக்கரத்தில் சின்முத்திரை காட்டியும் காட்சி தராங்க. 1000 இதழ் கொண்ட தாமரை என்பது தியானத்தை குறிப்பதாகும். அன்னையின் கையில் உள்ள சின்முத்திரை ஞானத்தை அருளக்கூடியதுங்க. அன்னையின் தலையில் ஜடாமுடியே கிரீடம் போல் அமைந்திருக்குங்க. ஒரே தாய் ஒரே மனித குலம் என்பதே ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் அடிப்படை கொள்கையாகும். அதாவது மனிதர்கள் அனைவரும் சமம். இவர்களுக்கு தாயாக இருக்கக்கூடியவள் அன்னை ஆதிபராசக்தி மட்டுமே என்பதே இதன் அர்த்தமாகும். கருவறைக்குள் சென்று அன்னைக்கு பூஜை உள்ளிட்ட வழிபாடுகளை பெண்களை செய்யலாம் என்ற முறையை பங்காரு அடிகளார் ஏற்படுத்தினாருங்க. அன்னை ஆதிபராசக்தி அடிகளாரின் உருவில் பலருக்கும் அருள்வாக்கு கூறி வந்தாருங்க. பக்தர்கள் நேரடியாக அன்னையிடம் பேச முடியும் என்பதே சித்தர் பீடத்தின் சிறப்பாக கருதப்படுதுங்க. பல அற்புதங்களும் அதிசயங்களும் இவ்வாலயத்தில் நடந்துள்ளது. இதனால் பக்தர்கள் பங்காரு அடிகளாரை அம்மா என்றே அழைக்க துவங்கினாங்க. ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நுழைவு வாயிலில் ஓம் சக்தி என்ற மந்திரமும் திரிசூலமும் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இங்கு வரும் பக்தர்கள் இந்த திரிசூலத்தை 3 முறை வலம் வந்த பிறகே உள்ளே சென்று அம்மனை தரிசிக்கிறாங்க. மற்ற கோவில்களில் இருப்பது போன்று இக்கோவிலில் நவகிரகங்கள் கிடையாதுங்க. இங்கு அன்னையே அனைத்து சக்திகளின் ஆதாரமாக விளங்குவதாலும் இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் அன்னையை சுற்றி இருப்பதாகவும் கருதப்படுவதால் நவகிரகங்களை தனியாக வணங்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இக்கோவிலில் உள்ள புற்று மண்டபமும் மிகவும் சிறப்புக்குரியதுங்க. இங்குள்ள புற்றில் அம்மன் பாம்பு வடிவில் வசிப்பதாக நம்பிக்கை. இந்த மண்டபத்தில் இரவு நேரங்களில் தங்குபவர்களுக்கு பாம்பின் உருவில் இன்று வரை அன்னை பராசக்தி காட்சி கொடுத்து வரும் அதிசயம் நிகழ்ந்து வருதுங்க. புற்று மண்டபத்திற்கு வலதுபுறம் சப்த கன்னியர் கோவில் உள்ளதுங்க. இதற்கு கூரை கிடையாது. 1974ஆம் ஆண்டு சப்த கன்னி சன்னதி அமைக்கப்பட்டதுங்க. சப்த கன்னியர்கள் ஆதிபராசக்தியின் பரிவார தேவதைகளாக கருதப்படுவதால் இவர்களுக்கு மேல்மருவத்தூர் கோவில் வழிபாட்டிலும் முக்கிய இடம் உண்டுங்க. மேல்மருவத்தூரில் பங்காரு அடிகளாரின் உருவில் ஆதிபராசக்தியை சாமானிய மனிதர்களுடன் பேசுவது 21 சித்தர்களின் ஜீவ சமாதிகள் ஒன்றிணைந்த இடமாக மேல்மருவத்தூர் கருதப்படுதுங்க. இங்கு ஜாதி, மத, இனம் என்ற எந்த பாகுபாடும் கிடையாதுங்க. யார் வேண்டுமானாலும் கோவிலுக்குள் சென்று அன்னையை வழிபட முடியும். பெண்கள் அன்னையின் கருவறைக்குள் சென்று பூஜை, அபிஷேகம், அலங்காரம் உள்ளிட்டவைகள் செய்யலாங்க. இக்கோவிலில் உள்ள நாகப்பீடத்தில் எலுமிச்சை விளக்கேற்றி வழிபட்டால் குடும்ப பலன் மேம்படுங்க. அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபடுவாங்க. அங்க பிரதட்சணம் இக்கோவிலின் முக்கிய வேண்டுதலாக இருக்குதுங்க. அங்க பிரதட்சணம் செய்து வேண்டிக் கொண்டால் அவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கைங்க. நவராத்திரி, ஆடிப்பூரம் நாட்களில் அங்க பிரதட்சணம் செய்வது பாவ விமோசனம் பெறுவதற்கான சிறந்த வழிபாடாக கருதப்படுதுங்க. ஆடிப்பூர நாளில் பக்தர்களே தங்கள் கைகளால் சுயம்பு ரூபத்திற்கு பால் ஊற்றி அபிஷேகம் செய்யலாங்க. பூஜைகள் செய்வதற்கு சாதாரண மனிதர்களும் அனுமதிக்கப்படுறாங்க. தமிழ் மன்றங்கள், வேள்விகள், கலசம் மற்றும் விளக்கு பூஜைகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் நடத்தப்படுதுங்க. உலக நன்மைக்காக யாகங்களும் நடத்தப்படுதுங்க. அதர்வன பத்ரகாளிக்கு இங்கு தனி சன்னதியும் இருக்குதுங்க. இவளை வேண்டிக் கொண்டால் அனைத்து தீய சக்திகளில் இருந்தும் விடுபட முடியும். ஆதிபராசக்தி பீடங்கள், சக்தி மன்றங்கள் உலகம் முழுவதும் அமைக்கப்பட்டு அதன் மூலம் பல சமூக பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருதுங்க. India, Malaysia, Ilangai, Singapore, Nigeria, America, Zambia, France உள்ளிட்ட நாடுகளில் 5000க்கும் அதிகமான மன்றங்கள் செயல்பட்டு வருதுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுக்கு எவர் ஒருவர் முறையாக விரதம் இருந்து இருமுடி கட்டி வந்து 108 முறை மந்திர ஜபம் தியானம் செய்து வழிபடுபவர்களை எந்த தீய சக்தியும் நெருங்காது என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்குதுங்க. கோவில் திறந்திருக்கும் நேரம் அதிகாலை 3 மணி முதல் பகல் 1 மணி வரையிலும், மாலை 3 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் கோவில் திறந்திருக்குங்க. ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, அமாவாசை, பௌர்ணமி, சித்தர் பீட திருவிழா நாட்கள் போன்ற நாட்கள்ல காலை முதல் இரவு வரை கோவில் நடை அடைக்கப்படுவதில்லைங்க. இங்கு நடைபெறக்கூடிய திருவிழாக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தைப்பூசம், யுகாதி, தமிழ் புத்தாண்டு, சித்ரா பௌர்ணமி, ஆடிப்பூரம், நவராத்திரி, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், அடிகளாரின் பிறந்த நாளான மார்ச் 3 ஆகிய நாட்கள் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவில் என்பது தமிழ்நாடு மாநிலத்தின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மேல்மருவத்தூர் எனும் ஊரில் அமைந்துள்ள ஒரு அம்மன் கோவில் ஆகுங்க. இத்தலத்தின் மூலவரான ஆதிபராசக்தி சித்தர்களின் தலைவி எனவும் இத்தலத்தில் எண்ணற்ற சித்தர்கள் உறைந்துள்ளதாகவும் நம்பிக்கை. எனவே இக்கோவிலை ஆதிபராசக்தி சித்தர் பீடம் என்றும் அழைக்கிறாங்க. இத்தலத்தின் மூலவர் ஆதிபராசக்தி ஆகுங்க. ஆதிபராசக்தி இரு கரம் கொண்டும் தாமரை பீடத்தில் அமர்ந்தவாறும் காட்சியளிக்கிறார். இந்த மூலவர் சிலையை கணபதி ஸ்தபதி வடித்துள்ளாங்க. மேலும் இச்சிலைக்கு கீழ்ப்பகுதியில் சுயம்பு காணப்படுதுங்க.
அடுத்து இக்கோவிலில் மூலவர் இருக்கும் கருவறைக்கு பெண்கள் செல்லவும் வழிபடவும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. பெண்கள் தங்களின் மாதவிடாய் காலங்களில் கூட இங்குள்ள கருவறைக்கு சென்று வழிபடுறாங்க. இக்கோவிலுக்கு என ஆதிபராசக்தி சித்தர் பீட அமைப்புகள் பரவலாக உருவாக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த அமைப்புகள் மூலம் இக்கோவிலின் வழிமுறைகளும் வழிபாட்டு முறைகளும் பயிற்றுவிக்கப்படுது. இந்த அமைப்பினை சார்ந்தோர் சக்தி மாலை அணிந்து விரதமிருந்து செந்நிற ஆடையை உடுத்தி ஆதிபராசக்தியை வழிபடுறாங்க. இந்த அமைப்பினை கொண்டு குழு வழிபாடும் பல்வேறு பகுதிகளில் நடத்தப்படுதுங்க. தல வரலாறு. 1966ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் நாள் தமிழகத்தில் வீசிய புயல் காற்றால் இங்குள்ள வேப்பமரம் வீழ்ந்தது என்றும் அதன் அடியில் இருந்த புற்று கரைந்து சுயம்பு வெளிப்பட்டது என்றும் வரலாறு கூறுதுங்க. தெய்வம் தானாகவே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கின்ற தெய்வ மூர்த்தமே சுயம்பு என்று கூறப்படுது. இப்போது கருவறை உள்ள இடத்தில்தான் புற்று இருந்தது. அந்த புற்றிலிருந்து தான் சுயம்பு வெளிப்பட்டது என அறிவோம். கருவறையின் வலப்புறத்தில் தனியாக புற்றை அமைத்துக் கொள்கிறேன் என கூறி அவ்வாறே அமைத்து கொண்டாள். பக்தர்களை காப்பதற்கும் தீயவர்களை தண்டிப்பதற்கும் நான் நாக வடிவில் உரைகிறேன் என கூறிய அன்னை புற்றில் நாகமாக உறைவதுடன் சிலருக்கு காட்சி கொடுத்ததும் உண்டுங்க. இப்புற்றை வலம் வருவது நவகிரக சந்நிதியை வலம் வருவதற்கு சமம் என்று கூறிய அன்னை அன்றிலிருந்து இன்று வரை இங்கேதான் அமர்ந்து அருள்வாக்கு நல்கி வருகிறாள். 1974ஆம் ஆண்டில் புற்று மண்டபம் தனியாக நிறுவப்பட்டது. அதே ஆண்டே சப்தமாதர் சந்நிதி எழுப்பப்பட்டது. அரிசன வகுப்பை சேர்ந்த அன்பர் ஒருவரை இக்கன்னியர் கோயிலை கட்டுமாறு அன்னை ஆணையிட்டாள். இதன் மூலம் சாதி சமயங்களை கடந்த சித்தர் பீடம் இது என்பதற்கும் ஆகம விதிகளுக்கு எல்லாம் அப்பாற்பட்ட கோயில் இது என்பதற்கும் இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதுவரைக்கும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலுடைய பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலைங்க. கருங்காலி மாலையாக ஆண் பெண் என இரு பாலரும் அணியலாம். நம்ம உற்சாகம் ப்ராடக்ட்ஸ் கிட்ட வெள்ளியாலான கருங்காலி மாலையும் ஐம்பொன்னாலான கருங்காலி மாலையும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. புத்தாண்டை முன்னிட்டு ஆஃபரும் விட்டுருக்காங்க. உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த கருங்காலி மாலையை நீங்கள் வாங்கிக்கலாங்க.